எட்டுக்குடையவர் வந்து ராசிக்கு வந்திருக்கிறார் அதனால் உங்கள் தன வரவை வந்து நீங்கள் வந்து ஜாகிரதையாக சேமித்து வச்சுக்கணும் உங்கள் மூத்தவர்களுடைய ஹெல்த் கண்டிஷனையும் ஏதாவது நர்வஸ் ஸ்டெபிலிட்டி ப்ரீதிங் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அதை வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும் வீடு மனைவி வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு வணக்கம் நான் ரமணன் அஸ்ட்ராலஜர் பிவைகே யோகா அண்ட் அஸ்ட்ராலஜி சென்டர்லேருந்து பேசுகிறேன் இப்போது நீங்கள் வந்து அஸ்ட்ரோ கியானா சேனல்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க எல்லோரையும் வரவேற்கிறேன் இப்போ வந்து ரிஷபராசினுடைய வருஷ பலனை பார்ப்போம் ஓகே ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து கார்த்திகை மூன்று பாதங்களும் ரோஹிணி நாலு பாதமும் மிருகசீரிஷம் ரெண்டு பாதமும் வரும் ரிஷபம் அப்படின்னு சொன்னாலே கடும் உழைப்பாளிகள் ரொம்ப பொறுமையின் சிகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு பிரின்சிபல் வச்சுப்பாங்க அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுறதுக்கு இவங்க உயிரையே கொடுப்பாங்க இந்த மாதிரி டிசிப்ளின்டான வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம கற்றுக்கணுன்னா இவங்களை பார்த்து கற்றுக்கணும் ரொம்ப டிசிப்ளின்டான பீப்புள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒரு கொள்கையை வந்து வாழ்க்கையில் வைத்து கொண்டே போகக்கூடியவர்கள் கடும் உழைப்பாளிகள் இவங்களை பற்றி பார்ப்போம் இப்போ குரோதி வருடம் ஆரம்பித்து மே மாதம் ஒன்றாம் தேதி வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கே வரார் சனீஸ்வரர் வந்து பாதகஸ்தானமான ஒம்போதாம் இடத்துலேருந்து இப்போ வந்து பத்தாம் இடத்துக்கு போயிட்டாரு அவர் ஆல்ரெடி அங்கே தான் இருக்கார் ராகு பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்காரு உங்கள் அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார் குரு பார்க்க போகக்கூடிய இடங்கள் வந்து ரிஷபத்துக்கு அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் அதே மாதிரி ஒம்போதாம் இடத்தையும் பார்க்க போகிறார் ஸோ இந்த மாதிரி காலகட்டம் வந்து ரிஷப ராசிக்கு வந்து ஒரு நன்மை நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப நாளாக ஆகாமல் இருக்கிறவங்க அதே மாதிரி கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்கேன் அஞ்சு வருஷமாக தேடிகிட்டு இருக்கேன் பத்து வருஷமாக தேடிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெலாம் இந்த காலகட்டத்தில் வந்து கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு சுப நிகழ்ச்சி ரொம்ப நாளாக நீங்கள் பெண்டிங்கில் வச்சுட்டு இருக்கீங்கன்னா அது நக நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது எட்டுக்குடையவர் வந்து ராசிக்கு வந்திருக்கிறார் அதனால் உங்கள் தன வரவை வந்து நீங்கள் வந்து ஜாகிரதையாக சேமித்து வச்சுக்கணும் அதே மாதிரி குருவினுடைய வீடான பதினோராம் இடம் உங்களுக்கு மீனமாக இருக்க அதில் வந்து ராகு இருக்கிறதுனால உங்கள் மூத்தவர்களுடைய ஹெல்த் கண்டிஷனையும் ஏதாவது நர்வஸ் டெபிலிட்டி ப்ரீதிங் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அதை வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு ரகசியமான எதிர்ப்புக்கள் யார் இருந்தாலும் சரி அதை வந்து காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அதை வந்து பார்த்துக்கிட்டு ஏதாவது லீகல் இஷ்யூஸ்லாம் இருந்ததுன்னா அதை சால்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து உங்கள் ஏழாம் இடத்தை வந்து பார்க்குறார் ஏழாம் இடத்தை பொழுது அந்த மாதிரியான எதிர்ப்புக்கள் தடைகள் ஏதாவது இருந்தது பார்ட்னர்ஷிப்பில் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து காட்டி கொடுப்பார் அவர் பார்க்கறதுனால குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால ஒரு நல்ல கர்மா உங்களுக்கு நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்ல கர்மானக கல்யாணம் வளகாப்பு வீடு மனைவி வாகனம் வாங்கிறது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய வாய் ஒரு வாய்ப்பு அஞ்சாம் இடத்துல கேத்து இருக்கார் அதே ஸ்தானத்தை வந்து குரு வந்து பார்க்க போகிறார் அதனால நிறைய க்ஷேத்ராடனம் போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது பேர் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது அதில் ஒரு சின்ன தடை அங்கே கேத்து பகவான் இருக்காருங்கிறதுனால இருக்கலாம் அதுக்கு வேணுங்கிற சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கனாக்க அது வந்து உங்களுக்கு நிறைவாக நடக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து மெயினாக அவங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து உச்சிஷ்ட கணபதி உச்சிஷ்ட கணபதியும் துர்கையும் நல்லா பிடிச்சிக்கோங்க அவங்க ரெண்டு பேரையும் வணங்கிட்டே வாங்க அது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தரும் இந்த குரோதி வருடம் வந்து எல்லா ராசிகளுக்கும் ஒரு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம் ஆனால் ஒரு பொது பலன் என்னென்னாக்க இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து தன்னுடைய மூலத்திரிகோண ஸ்தானத்தில் இருக்கார் குரு பகவான் வந்து காலப்புருஷனில் ரெண்டாம் இடம் ஆனால் ரிஷபத்தில் இருக்கார் காலப்புருஷனுக்கு பன்னெண்டில் வந்து ராகு இருக்கார் ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கார் இது வந்து எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும் ராசியில பிறந்திருந்தாலும் இது வந்து ஒரு உலக உரிய ஒரு ஒரு பலனாக இருக்கும் ஸோ ஒன்பதாம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா உங்களுடைய மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களோட ஹெல்த் சிஸ்டம் பார்த்துக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களை வந்து ஒழுங்காக சேமிச்சு வச்சுக்கணும் இப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான நோட் அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன சொல்கிறாருனாக்கா உங்களுடைய செலவு எக்ஸ்பெண்டிச்சர் டுவோர்ட்ஸ் ஒரு பாசிட்டிவான லைனில் நீங்கள் வந்து கொண்டு போகணும் அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்கனாக்கா அதில் வந்து ஜாகிரதையாக இருக்கணும் அதாவது போகஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கார் ராகு போகஸ்தானத்தில் பொழுது அவர் வந்து அதை எக்ஸ்பேண்ட் விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது கண்ணா நினைட்டு அந்த போகத்தை சரியான டைரக்ஷனில் கொண்டு போகணுங்கிறது வந்து ராகு பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அதே மாதிரி காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்தில் தனக்காரகனான குருவே இருக்கார் ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம் அங்கேயே போய் குரு பகவான் இருக்கார் அப்போது எப்போவுமே வந்து காலபுருஷனில் ரெண்டாம் இடத்துல வர்றதுனால நிறைய தனத்தை வந்து கொண்டு வந்து கொடுப்பார் ஆனால் அந்த தனத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதை வந்து நம்ம வந்து ஜாகிரதையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கனாக்கா என்ன சொல்லுவோம்னாக்கா ஜோசியத்தில் வந்து தனக்காரகன் தனஸ்தானத்தில் வந்தால் தனநாசம் அப்படின்னு சொல்கிறது ஸோ தனநாசம்னு சொல்கிறது வந்து உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரில் தான் இருக்கு நீங்கள் எப்படி அதை வந்து செலவழிக்க போகிறீங்கன்னு காசு வந்ததுன்னு டம்மால்னு செலவழிச்சிட்டிங்கன்னா எல்லாம் போயிடும் அதை வந்து சேமித்து வைக்கக்கூடிய இதை வந்து ரெண்டு பேரும் சொல்கிறாங்க உங்களுக்கு ராகுவும் சொல்கிறார் குருவும் சொல்கிறார் இது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம் காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கேன் ஆறாம் இடம்ங்கிறது வந்து வயிற்றுஸ்தானம் அந்த வயிற்றுஸ்தானத்தில் வந்து ஒரு சர்ப்பகிரகம் போய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால ஒரு ரகசியமான ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தாலோ லேப் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ ஒழுங்காக தெரியாது இப்போ குரு பகவானுடைய பார்வை மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா அங்கே வரும்பொழுது அது என்ன விஷயங்கிறது தெரிய வரும் வயிற்று பிரச்சனை எது இருந்தாலும் அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து நீக்குங்க அதே மாதிரி ஆறாம் இடம் சொல்லும்பொழுது எதிர்ப்பு வம்பு வழக்கு அதே மாதிரி லோன் இந்த நாலு விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும் இதை வந்து ஒழுங்காக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த வருஷம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ இப்போது இந்த பலன்கள் எல்லாமே வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்தானத்தை வச்சு நம்ம வந்து ஒரு பொது பலனாக சொல்கிறோம் உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் இந்த பலன்கள் மாறும் எனக்கா உங்களுடைய கிரகச்சாரம் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னம் வேறையாக இருக்கும் வெறும் ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் இங்கே இருந்தால் எப்படி அப்படிங்கிறத வச்சு மட்டும்தான் இந்த பலன் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு இதோட டீட்டெயில் இது வேணும்னாக்கா வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க உங்களோட ஜாதகத்தை கொடுங்க பார்த்து சொல்லலாம் ரைட் நன்றி